Man's Search for Meaning, author Viktor Frankl. என்னடா இந்த வாழ்க்கை, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, வாழ்க்கை மயிறு மாதிரி இருக்குன்னு நினைச்சு ஏனோ தானோன்னு வாழற மனிதரா நீங்க? அப்போ இந்த மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங் புத்தகம் உங்களுக்கு கண்டிப்பா உதவும். மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங் இது விக்டர் பிராங்கின்னு ஒரு ஆஸ்ட்ரியன் டாக்டர் எழுதின புக்கு. இவர் ஒரு சைக்காட்ரிஸ்ட். ஆனா இந்த புத்தகம் அவரோட பர்சனல் லைஃப் அனுபவங்களை பேசுது. இதோட மெயின் ஐடியா என்னன்னா, வாழ்க்கையில எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் வாழறதுக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சா போதும், நம்மள யாராலையும் உடைக்க முடியாது. அதாவது வாழ ஒரு பர்பஸ் இருந்தா போதும், எல்லாத்தையும் தாங்கலாம்னு சொல்றாரு. இந்த புத்தகம் ரெண்டு பாகமா இருக்கு. முதல் பாகத்துல விக்டர் ரெண்டாவது உலக போர்ல நாஜி கான்சென்ட்ரேஷன் கேம்ப்ல சிக்கின அனுபவத்தை சொல்றாரு. இவர் ஒரு யூதரு. அதனால அவரையும் அவர் ஃபேமிலியையும் நாஜிங்க பிடிச்சு சிறையில போட்டுடுறாங்க. அங்க அவர் பட்ட கஷ்டம், சாப்பாடு இல்ல, குளிர்ல வாடினது, கண்டபடி அடி உதன்னு வாங்கி சித்திரவதையா அனுபவிச்சது, உறவுகளை இழந்ததுன்னு தான் பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் சொல்றாரு. எவ்ளோ கஷ்டத்தை அனுபவிச்சாலும் அவரோட மனசு உடையல. ஏன்னா அவர் வாழறதுக்கான நோக்கத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. நான் உயிர் பிழைச்சு நான் பட்ட சித்திரவதைய மக்களுக்கு சொல்லி எல்லாருக்கும் உதவணும்னு. ரெண்டாவது பாகத்துல அவர் உருவாக்கின லோகோதெரபி, ஒரு சைக்காலஜி முறைய பத்தி பேசுறாரு. இதோட மெயின் ஐடியா, அவரு வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கண்டுபிடி, நாம் ஏன் வாழறோம்னு ஒரு காரணம் இருந்தா போதும், எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் தாங்குவோம்னு சொல்றாரு விக்டர். உதாரணமா, கேம்ப்ல ஒருத்தன் தன்னோட குழந்தைகளை திரும்பவும் பார்க்கணும்னு நினைச்சு உயிரோட இருந்தான். இன்னொருத்தன் காதலிய பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தான். மற்றொருவன் எப்படியாவது நாஜிகளை பழி வாங்கணும்னு இருந்தான். இப்படி ஏதாவது ஒரு நம்பிக்கை இருந்தா போதும், மனசுக்கு பலம் தானா வந்து சேர்ந்துடும். இதுல ஒரு செம எடுத்துக்காட்டு இருக்கு. கேம்ப்ல ஒரு நாள் விக்டர் ஒரு மனுஷனை பார்த்தாரு. அவன் நம்பிக்கையை இழந்து எப்ப பார்த்தாலும் சிகரெட் குடிச்சுக்கிட்டே இருந்தான். தற்கொலை செஞ்சுக்கிறத எண்ணத்திலையும் இருந்தான். விக்டர் அவன்கிட்ட பேசுறாரு. அவனோட குடும்பம் எதிர்காலத்தை பத்தி பேசி உயிரோட இருக்க உனக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி அவனுக்கு புரிய வைக்கிறாரு. தைரியம் கொடுத்தாரு. அவனும் அந்த தைரியத்தை புடிச்சுக்கிட்டு உயிர் பிழைக்க வந்தானா. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு சின்ன பர்பஸ் கூட உயிரை காப்பாத்தும்னு. மேன் சர்ச் ஃபார் மீனிங் புத்தகத்துல சொல்ற இன்னொரு பெரிய கருத்து, நம்மளால கஷ்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆனா அதை எதிர்கொள்ள முடியும். கேம்ப்ல அடி வாங்கும்போது விக்டர் தன்னோட மனசுல ஒரு பாசிட்டிவ் பிக்சர் பார்த்தாராம். எதிர்காலத்துல மேடையில நின்னு இத பத்தி பேசுறது, எல்லாருக்கும் சொல்றதுன்னு கனவு கண்டாரு. இது அவருக்கு தைரியத்தை கொடுத்துச்சு. புத்தகம் சொல்ற மெயின் பாடம் என்னன்னா, வாழ்க்கைக்கு எப்பவும் ஒரு அர்த்தம் இருக்கு, அதை தேடணும். கஷ்டம் வந்தாலும் இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குன்னு நம்பினா நம்ம மனசு உடையாது. எல்லாத்தையும் பறிச்சாலும் உன்னோட மன வலிமைய யாராலும் பறிக்க முடியாது. இது நம்மள தைரியமா நம்பிக்கையோட வாழ வைக்கும். விக்டர் சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம், மொத்தத்துல இது ஒரு சாதாரண சுய முன்னேற்ற புக் இல்ல. சித்திரவதை முகாம்ல பட்ட அனுபவம் வழியா வாழ்க்கைக்கு ஒரு மீனிங் கண்டுபிடிக்க சொல்றாரு. விக்டரோட கஷ்டத்தை பார்த்தா நம்ம கஷ்டம்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு புரியும். புத்தகத்தை படிச்சா நம்ம கஷ்டங்களுக்கு ஒரு புது பார்வை கிடைக்கும். எவ்ளோ சோதனை வந்தாலும் அதை தாண்டி வாழ ஒரு வழி இருக்குன்னு புரியும். புத்தகம் சொல்ற முக்கியமான செய்தி, எல்லாத்தையும் பறிச்சாலும் உன்னோட மன வலிமைய யாராலையும் பறிக்க முடியாது. அப்ப இதோட கோர் ஐடியா, வாழ்க்கைக்கு அர்த்தம் இருந்தா எந்த கஷ்டத்தையும் தாங்கலாம். கீ டேக்அவே, உன் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை கண்டுபிடி. அப்ளிகேஷன் டிப், ஸ்டெப் ஒன், பத்து நிமிஷம் உட்காந்து நான் ஏன் வாழறேன், என் வாழ்க்கையோட பர்பஸ் என்னன்னு யோசிங்க. ஸ்டெப் டூ, ஒரு பதில் கிடைச்சதும் நான் மகிழ்ச்சியா இருக்கணும், என்னோட பசங்களை பாத்துக்கணும், அதுக்கேத்த ஒரு சின்ன வேலைய இன்னைக்கே செஞ்சு பாருங்க. ஸ்டெப் த்ரீ, அந்த உணர்ச்சி எப்படி இருக்குன்னு ஒரு நோட்ல எழுதி வைங்க. ஆமா, இதெல்லாம் எதுக்கு? இது உங்க வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும்.